ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உனக்கு பிடித்த ஒருவர் வரப்போகிறார். இதை உணர்த்துவதற்காகத்தான் இன்று உன் varahi உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி வருபவர் உனக்கு பிடித்தவராக இருக்கும்போது உன்னுடைய சந்தோஷத்தை உன் varahi நான் காண வேண்டாமா? அதனால்தான் என் குழந்தையை காண்பதற்காக நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது, எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதியை கொடுக்கப் போகிறதோ அந்த விஷயத்தை உனக்கு உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் என்று தான் உன் varahi வந்திருக்கின்றேன். நீ எல்லளவும் கூட இந்த வராகியை மீது சந்தேகப்பட வேண்டாம். இதை நான் உனக்கு நடத்தி தருவேனா என்ற சந்தேகம் உனக்கு ஒருபொழுதும் வேண்டாம். நான் நிச்சயமாக உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரவே வந்திருக்கின்றேன். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், அதை பற்றியெல்லாம் என் குழந்தை நீ கவலைப்பட வேண்டாம். உன்னோடு உனக்கு பிடித்தவர் நிச்சயமாக இருக்கிறார். உனக்கான அத்தனை நன்மைகளையும் கிடைக்கத்தான் போகிறது. அவர் யார் என்று உன்னிடத்தில் நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். உனக்கு ஆபத்து இருக்கும் பொழுது யார் வந்து உதவிகள் செய்தார்களோ, நீ ஆபத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் யார் உன்னை புரிந்து கொண்டார்களோ, யார் உன்னை உண்மையாக நம்பி உனக்கான அன்பினை கொடுத்தார்களோ, உனக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்று மனதார நினைத்தார்களோ, எத்தனை பேர் உன்னை சுற்றி இருந்தாலும் அத்தனை பேருக்கு மத்தியில் இவர் ஒருவரே உன்னிடத்தில் மிகுந்த அக்கறையோடு நடந்து கொண்டவர். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு இப்பொழுது சற்று தொலைவில் இருக்கிறார். நீ சில நேரங்களில் வேதனைகளில் இருக்கும் பொழுது உனக்கு மிகப்பெரிய ஆறுதலாகவும் இருந்து கொண்டிருந்தவர். உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் தன்னுடைய ஆசையாக சுமந்து கொண்டவர். எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உன்னோடு இருந்தவர். ஆனால் இன்று உன்னை விட்டு தொலைவில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னை பற்றியே எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருந்தவர். நீ நினைக்கின்ற விஷயங்களை உன்னை விட அதிகமாக நினைத்தது அவர்கள்தான். அப்படிப்பட்டவர் உன்னை விட்டு வெகு தொலைவில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய நினைவுகள் எல்லாம் அவர்களுக்கு இருக்கின்றதா இல்லையா என்பது கூட உனக்கு சந்தேகமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். மீண்டும் அவர்களோடு வாழ வேண்டும், அவர்களோடு சேர வேண்டும் என்று மனதார ஆசையும் படுகிறாய். என் அன்பு குழந்தையே, உன் அருகில் இருந்தும் எதுவும் இல்லாதது போன்ற ஒரு வெறுமையான வாழ்க்கையை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையே உனக்கு வெறுப்பாகி விட்டதல்லவா? இந்த வாழ்க்கையை இதற்கு மேலும் வாழ வேண்டுமா என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சமீபத்தில் தான் நீ என்னிடத்தில் வந்து, varahi, உங்களிடத்தில்தான் நான் எதையும் கேட்கவில்லை, என் வாழ்க்கையை மட்டும் எனக்கு கொடுத்து விடுங்கள். நான் எப்படி எல்லாமோ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இருந்தேன். இப்பொழுது எதுவுமே இல்லாமல் என் வாழ்க்கை வெறுமையாக மாறிவிட்டது.
மீண்டும் எனக்கு அந்த நல்ல வாழ்க்கையை கொடுத்து விடுங்கள் அம்மா என்று என்னிடத்தில் கேட்டாய் அல்லவா? நீ எப்பொழுதுமே உயர்வான எண்ணங்களை மட்டுமே உன் மனதில் வைத்திருக்கிறாய். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நிச்சயமாக உன் வாழ்க்கையை அமைத்து உன் கைகளிலேயே கொடுக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நீ மனதார என்னை நம்பிதானே உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றையும் இந்த varahi வைத்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையையும் கடந்த சில கால வாழ்க்கையையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எத்தனையோ சந்தோஷங்களை கொடுத்த அந்த வாழ்க்கை இன்று தனிமையையும் கவலையையும் மட்டுமே பரிசாக கொடுத்திருக்கிறது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நாம் மீண்டும் சந்தோஷமாக வாழ்வோமா என்ற சந்தேகம் உனக்கு முன்பு இருந்தது. ஆனால் இந்த varahi இடத்தில் நீ பேச ஆரம்பித்த பிறகு நிச்சயமாக இந்த வாழ்க்கை மீண்டும் உனக்கு கிடைக்கும் என்ற எண்ணம் உனக்குள் இப்போது வந்துவிட்டதல்லவா? உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் மறந்து இனிமேல் நீ நிம்மதியாக வாழப்போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகிலேயே வந்துவிட்டது. குழந்தையே, அந்த உறவு உன்னை தேடி வருகின்ற நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்க்கையில் உன்னை பிடித்த தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடத்தான் போகிறது. நீ அவர்களை பிரிந்ததற்கு முக்கியமான காரணம் அந்த தீய சக்தி தான். அது எனக்கு நன்றாகவே தெரியும். நான் தீய சக்தி என்று சொல்வது மனிதர்களைத்தான். என் அன்பு குழந்தையே, ஒருவருடைய வேண்டாத சூழ்ச்சிகளால் தான் உன்னுடைய உறவு உனக்கு பிடித்தவர் உன்னை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அந்த சூழ்ச்சியில் அவர்கள் சிக்கிக்கொண்ட காரணத்தினால் மட்டும்தான் நீங்கள் இப்போது இருந்திருக்கிறீர்கள். இந்த varahi உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு, நீ என்னுடைய செல்ல குழந்தையாக மாறிவிட்ட பிறகு இப்பொழுதெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய மனதில் உன்னுடைய மனதிலும் நிறைய மாற்றங்கள் வந்துவிட்டது. ஏனென்றால் உங்களிடத்தில் நேர்மறையான எண்ணங்களை இந்த varahi அதிகமாக விதைத்திருக்கின்றேன். இந்த பிரிவு என்பது நிரந்தரம் அல்லாதது. உன்னுடைய வாழ்க்கையில் இனி நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. நீங்களாகவே எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செய்துவிடவில்லை. ஏதோ ஒரு மூன்றாவது நபர் செய்த காரணத்தினால்தான் இத்தனை விஷயமும் நடந்து அதனால் வந்த சிறு கருத்து வேறுபாடு தான் நீண்ட கால பிரச்சனைக்கும் பிரிவினைக்கும் காரணமாகிவிட்டது. இந்த பிரிவினை இன்றோடு முடிய போகிறது. எல்லாவற்றுக்குமான கால நேரத்தை இந்த varahi உருவாக்கி கொடுக்கத்தான் இங்கே வந்திருக்கின்றேன். நீ என்னிடத்தில் என்னிடத்தில் ஆசைப்பட்டு கேட்ட அந்த வாழ்க்கையை கொடுப்பது இந்த varahi யினுடைய பொறுப்பு. நீ தினமும் கதறி அழுதாய் அல்லவா? என்னிடத்தில் வந்து மன்றாடி கேட்டாய் அல்லவா? உன்னுடைய உயிரான உறவை என்னிடத்தில் கொடுத்து விடுங்கள், என்னுடைய எதிர்காலத்தை வளமாக்குங்கள். இந்த வார்த்தைகள் எல்லாம் என் காதில் மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டு தான் இருக்கிறது.
உன் varahi வெறும் கல்லல்ல, நான் நிச்சயமாக உனக்கு நீ கேட்டதை கொடுத்து விடத்தான் வந்திருக்கின்றேன். என் மீது சந்தேகம் கொள்ளாமல் நான் உனக்கு தந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு முறையும் என்னை வணங்கும் பொழுது என்னுடைய வேண்டுதல், அதாவது உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறி கொண்டு தான் இருக்கின்றது என்று நம்பு. உன்னுடைய எண்ணங்களினால் அவர்களுடைய மனதில் மாற்றங்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுத்தாலும் நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பதுதான். இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இனி யாருடைய தலையீட்டையும் உன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்குள் கொண்டு வரக்கூடாது. அடுத்தவர்களுடைய சூழ்ச்சிதான் இன்று எத்தனை பெரிய பிரிவினைக்கும் காரணமாக இருக்கும் பொழுது மீண்டும் அதே ஒரு சூழ்நிலையை உங்கள் வாழ்க்கையில் உருவாக்கி விடக்கூடாது. யார் வந்து உங்களுக்குள்ளேயே குறுக்கீடுகள் செய்தாலும் தள்ளி நில்லுங்கள் என்று தெளிவாக சொல்லிவிடுங்கள். என் அன்பு குழந்தையே, ஏனென்றால் மற்றவர்களுக்கு நீங்கள் நன்றாக இருப்பது பிடிக்கவில்லை. உங்கள் உறவுக்குள் ஒற்றுமையை கெடுத்து விடத்தான் அவர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்குள் நுழைந்தார்கள் என்பதனை நீ நன்றாக புரிந்து கொள். இந்த varahi அவ்வப்பொழுது உனக்கு எச்சரிக்கைகளை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். இது போன்றவர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைய விடாதே என்று. ஆனாலும் என் குழந்தை நீ கண்டு கொள்ளாமல் விட்டதனால்தான் இன்று எத்தனை பெரிய பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு விட விடுபட முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். மீண்டும் இந்த வாழ்க்கையை நமக்கு சந்தோஷமாக திரும்புமா, அந்த நாட்கள் எல்லாம் நமக்கு கிடைக்குமா என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதற்காகத்தான் உன் varahi நல்ல பதில் தந்துவிட வேண்டும் என்றும் உன்னிடத்தில் நம்பிக்கையோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய நீண்டகால காத்திருப்பிற்கான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த varahi உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நான் மீட்டெடுத்து மீண்டும் உன் கைகளிலேயே ஒப்படைக்கப் போகிறேன். உன்னுடைய பல நாள் நினைவுகள் எல்லாம், கடந்த கால சந்தோஷங்கள் எல்லாம் மீண்டும் உனக்கு கிடைக்கப் போகிறது. இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் சிறப்பானதாக மாறிவிடும். இனி எந்த ஒரு கஷ்டங்களும் உனக்கு வரப்போவதில்லை. உன் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள், உன்னோடு நல்லவர்கள் போல பேசிக்கொண்டு உனக்கு துரோகத்தை செய்பவர்கள், உன்னுடைய குடும்ப உறவை கெடுக்க நினைப்பவர்கள் எல்லோரையும் இந்த varahi உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பண கஷ்டமும் மன கஷ்டமும் வராது. எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.